ஆஸ்காருக்கு தகுதியான பள்ளி அப்படின்னா பேரூர் அரசு பள்ளி தான். அப்படி அந்த பள்ளியில் என்ன சிறப்பம்சம் இருக்குன்னு தான் நம்ம இந்த காணொலியில் நாம் பார்க்குறோம். இந்த பள்ளியில் இதுவரைக்குமே குடிநீர் வசதியே இல்லாமல் இருக்குது. குடிநீர் தொட்டிகள் இருந்தும் அது முறையாக வந்து ப பராமரிக்காமையும் முறையாக வந்து சுத்திகரிக்காமையும் குழந்தைகளுக்கு குடிநீர் வசதி இல்லாமல் தான் இயங்கிட்டு இருக்கு. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மிஞ்சக்கூடிய அளவில் வந்து கழிவறை வசதியை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா தெரியும், மிகவும் பாதுகாப்பாகவும் மிகவும் சுத்தமாகவும் நோய் கிருமிகள் வந்து தொற்றாத அளவுல தான் இந்த கழிவறை வசதி இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு கட்டிடமே வேண்டாம், கட்டிட வசதியே இல்லைனாலும் பரவாயில்ல, எங்கள் குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து வகுப்புகள் எடுப்போம்னு சொல்லிட்டு அறுபத்தைந்து மாணவர்களுக்கு மூன்று வருடமாக மரத்தடியிலே வந்து வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, கட்டிடத்தோட மேற்கூரை வந்து கீழே இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு வகுப்புகள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையில் வந்து சரியாக வந்து ஆசிரியர்கள் வந்து வகுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆசிரியர்கள்லாம் இருப்பதனால இந்த பள்ளி வந்து விருதுக்கு வந்து தகுதியான பள்ளியாக இருக்குது. tamilnadu கல்வித்துறை அமைச்சர்களிடம் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நீங்கள் ஒரு விருது வழங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து எங்களோட பள்ளி நிர்வாகத்திற்கும் எங்களோட பள்ளி ஆசிரியர்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு விருது வழங்கணும்னு இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.